முகப்பெரும் விழா கும்பாபிஷேக விழா நடைபெற வருகிறது. அந்த விழா சிறப்பான முறையில் பங்கேற்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு அன்பான வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் திராவிட நாயகன் தமிழ்நாட்டில் பொன்னான திட்டங்களை செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கோவைக்கு வருகை தருகிறார்கள். சென்னையிலிருந்து விமானம் மூலம் ஐந்தாம் தேதி காலை சுமார் ஒன்பது முப்பது மணி அளவில் கோவை வருகை தருகிறார். கோவை வருகை தந்து அவர் நீலகிரி மாவட்டத்திலே நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளிலே ஐந்து ஆறு தேதிகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளிலே பங்கேற்பதற்காக இங்கு வந்து இறங்கி கார் மூலமாக நீலகிரிக்கு செல்கிறார். அந்த நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர், நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக இரவென்றும் பகலென்றும் பாராமல் நம்மோடு மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக பணியாற்றி முன்னின்று செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையில் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்படுகிறது விமான நிலையத்தில். அந்த வரவேற்பில் நம்முடைய அனைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் சிறப்பான முறையில் பங்கேற்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.